வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இந்த வாரத்தில் மட்டும் தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது எந்த நேரத்திலையும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய் காணப்பட்டது. ஒரே நாளில் ஒரு ரூபாய் தொண்ணூறு பைசா ஒரு கிராமுக்கும், ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் விலை உயர்ந்து ஒரு கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணாவும் பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி முப்பதாக காணப்படுற ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தில் மட்டும் தங்கத்தோட விலை என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு நூற்றி எண்பத்தாறு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு ரூபாய். இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினேழாம், எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாயாக காணப்படுற வேலையில் பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து நூற்றி எழுபது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு நூற்றி எழுபது ரூபாய், சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொண்ணூறாம், எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபதாக காணப்படுற விலையில் பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்து தொள்ளாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் மீண்டும் காணப்படுது.